கூடிய நிலையிலே இல்லை. சகோதரர்களே, குர்ஆனோடு சேர்வது சக்கராத்தை சுத்தமாக்கும். இளம் பெண்மணி மரணிக்கின்றார். ரமலானுக்கு முன்னால் ஒரு பெண்மணி மரணித்தா, நவுது பில்லா. அன்பார்ந்த தாய்மார்களே, அல்லாஹ்வை பயப்படுங்கள். மஸ்ஜிதுக்குள்ளே வருவதாக இருந்தாலும் ஒழுக்கத்தை பேணுங்கள், முறையாக வாருங்கள், ஹிஜாபோடு வாருங்கள், சரியாக வாருங்கள். திருமண வீடல்ல மஸ்ஜித், அழகை காட்டும் இடமல்ல மஸ்ஜித். பனு இஸ்ராயல்களுடைய பெண்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு பெண்மணி இஷாவுக்கு தொழ வரும் பொழுது மனம் பூசிக்கொண்டு வந்தா, மனம் பூசிக்கொண்டு வந்தா. வந்த சகோதரியை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆண்களே, பெண்களோட விஷயம் ஆண்கள்ட்ட தான் சொல்லணும், அதனாலதான் அதிகமா சொல்றது. யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, உங்களுடைய பெண்களே இப்படி மஸ்ஜிதுக்கு வருவதை தடை செய்யுங்கள். மனம் பூசிக்கொண்டு ஷாப்பிங்குக்கல்ல, பாடசாலைக்கல்ல, சுற்றுலாவிலே அல்ல, விளையாட்டு போட்டியில் அல்ல, மனம் பூசிக்கொண்டு அல்லாஹ்வின் மாளிகைக்கு பெண்கள் வருவது சுத்த ஹராம். சகோதரர்களே, மஸ்ஜிதுக்குள்ளே பெண்கள் மனம் பூசிக்கொண்டு வரக்கூடாது. பெண்களுடைய கஃனுக்கு கூட அத்தர் பூசுறது இல்ல.
Heart of Trading.
பூசுறதா? பெண்களுடைய கஃனுக்கு மனம் பூசும் இடம் இருக்கிறது. வீடு மனத்தால் கவரப்பட வேண்டிய நபர் இருக்கிறார், கணவர். இதை தவிர வாசம் வெளியே செல்லக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பனு இஸ்ராயல்களின் அழிவின் ஆரம்பம் அவர்களுடைய வணக்க ஸ்தலங்களுக்கு பெண்கள் தன்னை அலங்கரித்துக் கொண்டு மனம் பூசிக்கொண்டு வர நிற்கின்றார்கள். சில மஸ்ஜித்களில் இருந்து வாலிபர்கள் துடித்தெழும்புகின்றார்களாம். பெண்கள் இங்கே கல்யாண வீட்டுக்கு வருகின்றார்களா, அல்லாஹ்வின் இல்லத்துக்கு வருகின்றார்களா? ஆடை அலங்காரத்தை காட்ட வருகின்றார்களா, அல்லாஹ்வை சுஜூத் செய்ய வருகின்றார்களா? நவுது பில்லா. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமையான சகோதரிகளே, அல்லாஹ்வை பயப்படுவோம். ரமலானுக்கு ஒரு ஒரு கிழமைக்கு முன்னால் ஒரு முஸ்லிம் சகோதரி, பெயர் வைக்கப்பட்ட முஸ்லிம் சகோதரி மரணித்தார். வைத்தியசாலைக்கு உடம்பு வந்திருக்கிறது. ஆச்சரியம் என்ன தெரியுமா? குர்ஆனோடு வாழ வேண்டிய சகோதரி, ஹிஜாபோடு வாழ வேண்டிய சகோதரி தன்னுடைய வாழ்க்கையை மாற்று மத சகோதரிகளோடு வாழ்ந்தாள். மாற்று மத சகோதரியை போன்றே பிரயாணங்களை செய்தார். தன்னுடைய உடம்பை உடம்பை அலங்கரித்தார். உடம்பு வந்திருக்கிறது. முஸ்லிம் சகோதரர் சொல்லுகின்றார், நான் நினைத்தேன் இது முஸ்லிம் அல்ல, மாற்று மத சகோதரி. பச்சை கூட உடம்பிலே குத்திருந்ததாம். நவுது பில்லா. வாழ்ந்தோம், வலா தமூத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். வாழ்வது முஸ்லிமாக வாழ்வது சாதனை அல்ல, முஸ்லிமாக இறப்பது சாதனை, முஸ்லிமாக மரணிப்பது சாதனை. சகோதரர்களே, மரணித்து விட்டார். மூன்று மதக்காரர்களும் வந்திருந்தார்கள் உடம்பை எடுப்பதற்கு. பௌத்தர்களும் வந்திருந்தார்கள், இந்துக்களும் சொன்னார்கள், கிறிஸ்தவர்களும் வந்தார்கள், முஸ்லிம்களும் கேட்டார்கள். கடைசிக்கு அந்த முஸ்லிம் சகோதரி என்று பெயர் வைக்கப்பட்ட முஸ்லிம் குடும்பத்தை சேர்ந்த பெண்மணி, கவலையான செய்தி, அழுகை வரும் செய்தி, இரத்த கண்ணீர் வடிக்க வேண்டிய நிலைமை சமூகத்திலே இருக்கிறது. அல்லாஹ்வை பயப்படுவோம். ஆண்களே விழித்தெழுங்கள், உங்களுடைய பொறுப்பு. பெண்களை நாம் அடிமைகளாக பார்க்கல, பெண்களை இஸ்லாத்தின் கண்களாக பார்க்கிறோம், மாணிக்கமாக பார்க்கிறோம், மிக உயர்ந்த இடத்திலே வைக்க நினைக்கிறோம், இஸ்லாம் வைத்த இடத்திலே. சகோதரர்களே, பொது மயானத்தில் உடம்பு புதைக்கப்பட்டது. பொது மயானத்தில் உடம்பு புதைக்கப்பட்டது. வாழ்க்கை எப்படியோ மரணம் அப்படி. த்ரீவில் பிரயாணங்களா? மஹரமை பாருங்கள். சொந்தமாக தனியே ஒரு காரை ஓட்டி செல்வதை விட ஷாப்பிங் என்ற பெயரிலே, பெருநாள் உடுப்பு என்ற பெயரிலே ஒரு தடவை பெருநாள் உடுப்பு போவோம், குடும்பம் சேருங்கோ வாப்பா, இப்ப முடிஞ்சு தொராவி தொலைமர தேவையில்லை, குடும்பத்தை கூட்டிக் கொண்டு போங்க. அப்படியே கூட்டின்னு போகணுமா? முழு லிஸ்டையும் வாங்கி கொண்டு போங்க. இது தாய்க்கு ஆடை வாங்க ஒரு தடவை ஹிஜாப், மகளுக்கு உடுப்பு வாங்க இன்னொரு தடவை, மகளுக்கு ஸ்கார்ஃப் வாங்க இன்னொரு தடவை, தாய்க்கு ஸ்கார்ஃப் வாங்க இன்னொரு தடவை, மெஹந்தி மருதோண்டி வாங்க இன்னொரு தடவை. எதை செய்கிறோம் சகோதரர்களை ரமலானிலே? அல்லாஹ் இவ்வளவு பாக்கியமாக ரமலான் மாதத்தை தந்தது கடைசி பத்தை கேவலமாக கழிப்பதற்கா? அந்நியர்களுடைய கண்களுக்கு எமது பெண்களை இரையாக்குவதற்கா? கொஞ்சம் யோசிக்க வேண்டும். அல்லாஹ்வை பயப்பட வேண்டும். வாங்கிக் கொண்டு வந்து உடுப்பு இன்றைக்கு ஒருவர் சொல்லுகின்றார், மாத்திரத்துக்கு மட்டும் கிட்டத்தட்ட பத்து தடவை போயிட்டாங்களாம். என்ன சகோதரர்களே, யார் இவர்கள்? இவர்களுடைய மேய்ப்பாளர்கள் யார்? ரமலானுடைய இரவிலும் லைலத்துல் கத்ருடைய இரவிலும் கயாமத்திலும் அல்லாஹ் முகம் பார்க்காத ஒரு கூட்டம் தான் தன்னுடைய பெண்களை பாதையில் அலங்கரித்து அடுத்தவனுடைய கண்ணுக்கு இரையாக்கியவர்கள். ஸ்கார்ஃப கட்டுறாங்க, அதுக்கு மேலால இவ்வளவு மேல என்ன இது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைவா பார்த்து சொன்னது மாதிரி இது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, ஒரு கூட்டம் வரும், அவர்களுடைய ரூஸ் உன்ன காஸ்னிமத்தில் புக்த், முடியை மறைத்தாய், கொண்டையை மறைத்தாய். சகோதரர்களே, துருக்கியில் ஒரு பெண்மணி, அவருக்கு ஹிஜாப் அணிய முடியாது, முடியை காட்டிக் கொண்டுதான் எக்ஸாம் ஹாலுக்கு போகணும். ஒரு முடி தெரிப்படுவது, அந்நிய ஆண்களுக்கு ஒரு முடியை காட்டுவது, தௌபா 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 அழுது அழுது செய்தாலும் வெளியே செல்லும் பொழுதே அந்நிய ஆணுக்கு முடி தென்பட்டால் தௌபா முழுக்க பாழாகிவிடும். கபருடைய வாழ்க்கை வேதனையிலே மாறும். ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கொலை செய்யப்பட போகின்றார்கள். வீட்டுக்குள்ளே எதிரிகள் வந்து விட்டார்கள், வாழ்வீச்சு நடக்கிறது. வீட்டுக்குள் இருந்த மனைவிக்கு தாங்க முடியுமா? தனது கணவனுக்கு உயிர் கொலை அச்சுறுத்தல். வந்தார்கள் வேகமாக தன் கணவனின் பாதுகாப்புக்கு. சாதாரணமான ஒரு பிளாஸ்டிக் வியாபாரி வந்தாவே வேகமாக கணவனை விட வேலை வெளியே செல்லும் பெண்கள் இருக்கின்றார்கள். ஒரு மீன் வியாபாரியோடு கணவனை விட தெளிவாக பேசும் சகோதரிகள் இருக்கின்றார்கள். சகோதரர்களே, இது ஒரு மிக பிரதானமான பகுதி. இதை நாம் சர்வசாதாரணமாக விடக்கூடாது. எமது வாழ்வும் எமது அழிவும் இந்த தலைப்போடு தான் சம்பந்தப்படுகிறது.
இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தன்னுடைய உயிர் பிச்சை கேட்டு, அதாவது உயிர் பாதுகாப்பு கேட்டு மனைவி ஓடி வருகின்றார். சுபஹானல்லாஹ். அந்த நேரத்தில் ஒரு வார்த்தை சொன்னார். அன்பார்ந்த ஆண்களே, அந்த பரம்பரைக்கு சொந்தக்காரர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு தன்னுடைய ரத்தத்துக்கு சொந்தக்காரர்கள், அந்த பரம்பரையில் வந்து இஸ்லாத்துக்கு சொந்தக்காரர்கள் நாங்கள். சொன்னார்கள், உதுகுலி ஃபஹ்தஜிபி, உள்ளே செல் பெண்ணே, உன்னை மறைத்துக்கொள், பர்தாவை போட்டுக்கொள், நீ வெளியே வர வேணாம் என்று உயிர் போகட்டும் சொன்னாங்க. ஃபஇன்ன கத்லி அஹ்வனு இலைய மின் ஐயரா ஷஅரகி அஜ்னபியுன், ஒரு மஹரம் இல்லாத ஆண் உங்களுடைய மயிரை பார்ப்பதை விட என்னுடைய உயிர் போகட்டும் என்று சொன்னார்கள். உஸ்மானிய ஈமான், இஸ்லாமிய பண்பாடு. எங்கே பார்ப்பது, எங்கே பார்ப்பது? அப்போ ஒரு பெண்மணி குர்ஆனோடு மௌத்தானா அரபு நாட்டில். அந்த தாய் இன்றும் அந்த குர்ஆனை வச்சுக்கிறார்.
HardoffTrading.
வாகனம் ஓட்டிக் கொண்டிருக்கும் பொழுது வேகமாக வாகனம் செல்லுகிறது. சகோதரர்களே, விபத்துக்குள்ளான பெண்மணி, குர்ஆன் அந்த பெண்ணுடைய ரத்தம் தெரித்திருக்கிறது குர்ஆன்ல. இந்த தாய் இன்றும் எடுத்து வைத்து அழுகின்றா, என்னுடைய மகள் எப்பொழுதும் குர்ஆனோடு இருந்தா அவருடைய மரணமும் குர்ஆனோடு வந்தது. இப்படியும் இருக்கிறது. அந்நியர்கள் கொண்டு போய் அடக்குவதற்கும் கேட்கும் பெண்களும் இருக்கின்றார்கள். ஆண்களிலும் விதிவிலக்கல்ல. எனவே